Sivaperuman ஏன் அகில ஜோதி வடிவில் வெளிப்பட்டார் தெரியுமா? பண்டைய காலத்தில் தேவதைகள் மற்றும் முனிவர்கள் மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. திருமூர்த்திகளில் உயர்ந்தவர் யார்? பிரம்மனா, பெருமாளா? இந்த சந்தேகம் மெதுவாக விவாதமாக மாறி பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்கள்தான் உயர்ந்தவர் என்பதை நிரூபிக்க விரும்பினர். அப்போது அந்த தருணத்தில் பரமசிவன் அனந்த ஜோதி வடிவத்தில் முடிவும் தொடக்கமும் இல்லாத அகில பிரபஞ்ச தீயாக வெளிப்பட்டார். சிறு துகளிலிருந்து அண்டம் வரை எங்கும் அந்த ஜோதி ஒளிது பரவியது. அப்போது Sivaperuman கூறினார், இந்த ஜோதிக்கு தொடக்கமோ முடிவோ யாரேனும் கண்டுபிடித்தால் அவர்தான் உயர் தெய்வம். விஷ்ணு வராக அவதாரமாக பூமியின் அடியில் தோண்டி அந்த ஜோதியின் அடியை காண முயன்றார். பிரம்மா அன்னபாகனாகி மேலெங்கும் பறந்து ஜோதியின் உச்சியை தேட முயன்றார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தன. விஷ்ணு எவ்வளவு தேடியும் அடியை காண முடியாமல் திரும்பி வந்து உண்மையை ஒப்புக்கொண்டார், சிவன் அனந்தம் என. ஆனால் பிரம்மா பொய் கூறினார். தான் ஜோதியின் உச்சியை கண்டுபிடித்ததாகவும் தாழம்பு மலரை கொண்டு வந்து சாட்சியாக காட்டினார். Sivaperuman திருக்கண் திறந்து பிரம்மாவின் பொய்யை வெளிப்படுத்தினார். அப்போது அவர் அறிவித்தார், எனக்கு தொடக்கமோ முடிவோ இல்லை. நான் அனந்த ஜோதி, அந்தமில்லை, ஆதி இல்லை. அந்த தெய்வீக தருணத்தை உலகுக்கு நினைவூட்ட Sivaperuman Tiruvannamalai யில் Arunachalam மலை வடிவத்தில் ஜோதி ரூபமாக நிலை கொண்டார். அதற்கு நினைவாகவே மாதம் கார்த்திகையில் MahaDeepam மலை மீது ஏற்றப்படுகிறது.